திருப்புகழ் என்பது கலியுக கடவுளான முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதரால் பாடப்பெற்றது என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 13,000த்திற்கும் அதிகமான பாடல்களை கொண்டது இந்த நூல். இந்த நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலுமே ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தக்கூடியது. அவற்றில் ஒன்றுதான் திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இருப்பின் அவர்களுக்கான திருப்புகழ் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை முருகன் படத்திற்கு முன்பு ஒரு விளக்கேற்றி அந்த ஆணோ அல்லது பெண்ணோ அல்லது அவர்களின் தாயாரோ தினமும் இந்த திருப்புகழை பாடி வர 48 நாட்களில் நல்லது நடக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. இது அனைவருக்கும் நடந்த ஒரு விஷயமும் கூட. அது என்ன திருப்புகழ் என்பது பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக என்னோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த திருப்புகழ் திருச்செந்தூரில் உள்ள முருகனை நினைத்து பாடக்கூடிய ஒரு திருப்புகழாகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரல் மாரணைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை தந்து தழல் போல கொன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறைவானர் குன்றில் உரைபெய்தை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலை இன்க கனகனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. இந்த திருப்புகழை தினமும் கூறிவர நிச்சயமாக திருமண தடை அகலும். ஒரு பாதி பேருக்கு இந்த திருப்புகழ் அப்படின்னா திருமணம் நடந்து முடிந்து கணவன் மனைவிக்குள் மனக்கசப்பு வேறுபாடுகள் இருக்கு, அவங்களுக்கான திருப்புகழ் என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த திருப்புகழ் திருத்தணி முருகன் மீது பாடப்பெற்ற பாடலாகும். என்ன பாடல் என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. கனைத்து அதிர்க்கும் பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே கருத்து அரிச்சித்தி தங்கி வாய்த்தெழு திங்களாலே தனித்து இரும்பு விற்கொன்ற வீழ்த்த சரங்களாலே தகைத்து ஒருத்தி எய்து இங்கு யாக்கை சலங்களாமோ தினை புனத்தினை பண்டு காத்தமடந்தை கேள்வா திருத்தணிப்பதி குன்றின் மேல் வரு தம்பிரானே. இந்த இரண்டு பாடலுமே திருமணத்திற்கும் திருமணம் நடந்த பிறகு எந்த கணவன் மனைவிக்குள் விரிசல் ஏற்படாமல் இருப்பதற்கும் சொல்ல வேண்டிய திருப்புகழ். அது மட்டும் இல்லாமல் இது இசையோடு இந்த பாடல் இருக்காது. ஆனால் என்ன திருப்புகழ் அப்படின்னு மென்ஷன் பண்ணணும்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான மூன்று விஷயங்கள், ஒன்று கல்வி, இரண்டாவது போதிய வருமானம், மூன்றாவது நல்ல ஆரோக்கியம். இவை அனைத்திற்குமான திருப்புகளும் என்னோட வீடியோ லிங்க்ல கொடுக்குறேன், மறக்காமல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய முருகன் கோவில்கள், சிவன் கோவில்கள், அம்மன் கோவில்கள், இப்படி பல்வேறு கோவில்களோட தல வரலாறு, கோவிலோட சுற்றுப்புற அமைப்பு பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.